നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ
சாலை விபத்தில் உயிரிழந்த எஸ்ஐயின் குடும்பத்திற்கு உதவிக்கரம் நீட்டிய நல் உள்ளங்கள். மூன்றாயிரத்து ஐநூறு காவலர்கள் ஒன்று சேர்ந்த பிரமிப்பு உதவி.
എതിരെ നിന്നതേതുമേ.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள வாழைப்பந்தல் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றியவர் பலராமன். இவர் பணியை முடித்து கடந்த வருடம் பன்னிரண்டாவது மாதம் தனது இருசக்கர வாகனத்தில் ஆற்காடு நோக்கி வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இதனால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினருக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் தமிழகம் முழுவதும் இவருடன் பணியில் சேர்ந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பேட்ச் காவலர்கள் மூன்றாயிரத்து ஐநூறு பேர் ஒன்றிணைந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாயை திரட்டி ராணிப்பேட்டை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக அவரது மனைவி ஆனந்தியிடம் வழங்க அவர் கண் கலங்கியபடி நன்றி கூறி அந்த நிதியை பெற்றுக்கொண்டார். ஒரு காவலருக்கு ஒன்று என்றால் அனைத்து காவலர்களும் ஒன்று சேர்ந்து செய்த இந்த உதவி தமிழக அரங்கில் பெரிய அளவில் பாராட்டுக்குள்ளதாய் பார்க்கப்பட்டு வருகிறது.